அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ஐந்தாம் அதிபதி நம்மளுடைய ஜாதகத்தில் என்னென்ன பலன் தருவார்? இந்த ஐந்தாம் இடம் வந்து ஒரு ஜாதகத்துக்கு முக்கியமாக ரொம்ப முக்கியமாக அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ வாயிலாக நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், புத்திரஸ்தானம் சொல்லுவோம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் சொல்லுவோம், நம்மளுடைய தாத்தா பாட்டி இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லுவோம். ஆனால் நல்லா கவனிங்க, இந்த ஐந்தாம் இடத்துல தான் காதல் இருக்குது. இந்த ஐந்தாம் இடத்துல தான் நம்ம மனசுல தோணக்கூடிய அத்தனை ஆசைகளும் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய பாவம் ஐந்து. சரிங்களா? நம்மளுடைய நம்ம பொதுவாக வந்து இது பூர்வ புண்ணியம், குழந்தைகள், குலதெய்வம் மட்டும் நினைச்சிடறோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தின் மேலேயும் நம்ம ஆசைப்படுறோம், அபிலாசைகள்னு சொல்லுவாங்க. இந்த ஆசைகள் முழுக்க நமக்கு ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய தன்மை ஐந்தாம் இடம். ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் இடம் லக்னம், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் குழந்தை, ஒன்பதாம் இடம் அப்பா பாக்கியம். இது மூணு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது ஒவ்வொரு ஜாதகத்தையும் நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி வலுத்திருந்தா அஞ்சாம் அதிபதி வலுத்திருக்காது, அஞ்சாம் அதிபதி வலுத்திருந்தா லக்னம் வலுத்திருக்காது. இந்த ரெண்டு கிரகம் வலுத்துச்சுன்னா ஒன்பதாம் அதிபதி வலுக்க மாட்டாங்க. இதில் ஏதாச்சும் ஒரு குறையோட தான் நம்ம வந்திருப்போம். அப்போ இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய ரகசியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நமக்கு நம்ம நல்லவங்களா கெட்டவங்களா, நல்ல குணமா தீய குணமா இந்த முடிவு பண்ணுறது லக்னமும் லக்னாதிபதிக்கு அடுத்து நம்மளுடைய ஐந்தாம் அதிபதி. நம்ம தெய்வம் நம்பிக்கை வச்சிருப்போமா வச்சிருக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிக்கக்கூடிய பாவம் இந்த அஞ்சு. நாத்திகனா ஆத்திகனான்னு சொல்லக்கூடிய தன்மை இந்த ஐந்தாம் இடம் வந்து குறிக்கும். சரி, அதன் பிறகு ரெண்டாம் இடத்துக்கு வந்து இது நாலாம் பாவமாக வரும். தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்துக்கு இது நாலாம் இடமா வரும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதியெல்லாம் பாருங்கள், இந்த ஐந்தாம் இடத்தோட கனெக்டிங்லேயே இருக்கும். சரிங்களா? ரெண்டாம் இடத்துக்கு இது நாலாம் இடமாக வரும். அப்போ காசை சம்பாரித்து இவங்க வந்து வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குவாங்களா இல்லையாங்கிற ஒரு டிசைடிங் அங்கேயே தெரிஞ்சிடும். மூணாம் இடத்துக்கு இது மூன்றாம் இடமா வரும். மூணாம் இடங்கிறது என்ன? தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் சார்ந்த விஷயம். அஞ்சாம் இடத்துல போய் கனெக்டிங் ஆகும்போது இது ஒரு நல்ல அமைப்பாகவே இருக்கும். நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமா வரும். ஆறாம் இடத்துக்கு விரைய விரயஸ்தானமாக வரும் இந்த அஞ்சு. ஏழாம் இடத்துக்கு லாபஸ்தானமாக வரும் அஞ்சு. எட்டாம் இடத்துக்கு பத்தாவது இடமா வரும் இந்த அஞ்சு.
ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமா வரும் இந்த அஞ்சு. பத்தாவது இடத்துக்கு எட்டாவது இடமா வரும் இந்த அஞ்சு. பதினோராம் இடத்துக்கு ஏழாவது இடமா வரும் இந்த அஞ்சு. பன்னிரெண்டாவது இடத்துக்கு இது ஆறாவது இடமா வரும். ஸோ இந்த பாவங்களை நல்லா கணிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் புரியும். ஆறாம் இடத்துக்கு இது பன்னிரெண்டாம் இடமா வருதா? நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, எனக்கு கடனுக்கான தீர்வுகள் என்னன்னு சொல்லி கேட்குறீங்க. கடனுக்கான தீர்வு வந்து என்ன? கடன் வாங்கிடுறோம், வருமானம், நான் ஒரு முன்னாடி சொன்ன ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி வருமானம் குறையும் போது கடன் வாங்கிடுறோம். அந்த கடன் அடையிறதுக்கு, அந்த கடன் அடைஞ்சு வர்றதுக்கு ரெண்டே விஷயம்தான். ஒன்று பதினோராம் இடம், இன்னொன்று ப அஞ்சாம் இடம். இதன் மூலியமாக தான் ஆறுக்கு ஆறு அது, ஆறுக்கு பன்னெண்டு அஞ்சு. இதன் மூலியம் தான் நமக்கு கடன் அடையும். ஒன்று குழந்தைங்க சம்பாதிச்சு அந்த கடன் அடைக்கணும், இல்லாட்டி பூர்வீக சொத்தை விற்று அந்த கடன் அடைக்கணும். பதினோராம் இடங்கிறது ஒரு பெரிய லாபம் அடைஞ்சு அந்த லாபத்தை சம்பாதிச்சு அதன் மூலியம் அந்த கடனை அடைக்கணும். இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் அந்த ஐந்தாம் பாவத்தில் இருக்கு. இந்த ஐந்தாம் பாவம் வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளையும் குறிக்கும். அஞ்சாம் இடத்துல சுபர் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அஞ்சாம் இடத்துல பாவர் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து செய்யும். ஒவ்வொ நம்மளுடைய பன்னெண்டு வீடுகளுக்குமே பூஸ்டை கொடுக்கக்கூடிய பாவகம் வந்து அஞ்சும் ஒன்பதும். இதை நம்ம ஒவ்வொரு வீடியோலுமே சொல்லிட்டு இருக்கிறோம். சரி, இந்த ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்? அடேங்க அப்பா, பூர்வ புண்ணியத்தின் ஸ்தானத்தினுடைய அதிபதி லக்னத்துல வந்து அமரும் போது மிகப்பெரிய ராஜயோகம், தொட்டதெல்லாம் தொடங்கும். அஞ்சாம் இடம் மக்கள் செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு மிக்கக்கூடிய ஒரு, அதாவது மக்கள் பிரதிநிதித்துவம் உள்ள ஒரு துறையில இருப்பாங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு ஐந்தாம் அதிபதி மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் ப ஐந்தாம் அதிபதி ஆகி அவர் பத்தாம் இடத்துல உச்சம், மக்கள் தலைவி ஆகிட்டாங்க, மக்கள் போற்றும் ஒரு அரசியா இருந்திருக்காங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல போய் உச்சம், ம் முதலமைச்சர் ஆகியிருக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதித்துவம் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு வந்திருக்காங்க. அப்போ ஐந்தாம் அதிபதிங்கிறது மக்களோட நேரடியாக நம்ம இருக்கக்கூடிய ஒரு தன்மையை குறிக்கும். அப்போ ஐந்தாம் அதிபதி லக்னத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பூர்வ புண்ணியம், நம்ம தொட்டது தொடங்கும், நம்மளுடைய குழந்தைங்களால் நம்ம மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும், நல்ல ஒரு விஷயங்கள்லாம் இங்கே நடக்கும். நன்மை, மிக மிக நன்மை, இருநூறு சதவீதம் இது யோகத்தை கொடுக்கும். சரி, ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருது. சரிங்களா? ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருது. சார், தெய்வீக க தொழில்கள்லாம் இவங்க செய்வாங்க சார். ஜோதிடம் தெய்வீக தொழில், சரிங்களா? அப்புறம் கோயிலில் வந்து மந்திரம் உபதேசிக்கிறது, மந்திரம் வந்து ப பயன்படுத்துறது, சரிங்களா? இதெல்லாம் தெய்வீகம் சார்ந்த ஒரு விஷயம். அப்புறம் தெய்வ அனுகூலம் இவங்களுக்கு இருக்கும். குழந்தைங்கள் பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வருமானம் வரும், சரிங்களா? ஜோதிடத்தால் உங்களுக்கு வருமானம் வரும். மக்கள் பிரதிநிதித்துவம் உள்ள எல்லா விஷயத்தாலையும் உங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணியம், குலதெய்வம், முன்னோருடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் இந்த ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது. ஐந்தாம் அதிபதி மூணுல இருக்குது.
அஞ்சாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு வரார். இப்போ ஐந்தாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு வராரு அப்படின்னா குழந்தைங்கள் பிறந்ததுக்கு பிறகு நமக்கு முன்னேற்றம் இருக்கும்னு அர்த்தம். சரிங்களா? இதை நீங்கள் நல்லா நிறைய ஜாதகத்தில் போட்டு செக் பண்ணி பாருங்க. ஐந்தாம் அதிபதி மூணாம் அதிபதியும் கனெக்டிங் ஆகும்போது குழந்தைங்கள் பிறந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு வருமானம் இருக்கும், நல்ல டெவலப் தரும் இது. அதே மாதிரி இந்த யூடியூப் சாதனங்கள், இந்த தகவல் தொழில்நுட்பம், சின்ன சின்ன திரை பெரிய திரைன்னு சொல்லக்கூடிய அமைப்புல சின்ன திரை, இதெல்லாமே நமக்கு நல்ல ஒரு யோகத்துங்களை கண்டிப்பாக தரும். அஞ்சாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு வருது. நல்லா கவனிங்க, அஞ்சாம் அதிபதி நாலாம் இடத்துக்கு வருது. அப்போ குழந்தைங்க கல்வியில நல்லா தேர்ச்சி அடைவாங்க, குழந்தைங்க நல்லா வீடு கட்டியிருப்பாங்க, குழந்தைங்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சார்ந்த பகுதியில் போய் நல்லா செட்டில் ஆகி அங்கே நல்ல ஒரு வருமானத்தையும் ஒரு கௌரவத்தையும் ஒரு பெயர் புகழ் பாக்கியத்தையும் இந்த குழந்தைங்க கண்டிப்பாக அடையும். கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஓகேங்களா? தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும்னு சொல்லலாம். அஞ்சாம் அதிபதி அஞ்சுலேயே ஆச்சு, மிகப்பெரிய யோகம். நான் சொல்றது அஞ்சாம் அதிபதி மட்டும்தான், வேற எந்த கிரகங்களும் நான் இணைக்கல. குருவின் பார்வை கூட இருக்கா இல்லையாங்கிறது நம்ம பேசல. வெறுமனே அஞ்சாம் அதிபதி. அஞ்சாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருப்பது பூர்வீக சொத்துக்கள் நிலைக்கும், புத்திரர்களால் நல்ல வருமானம் இருக்கும். சரிங்களா? ஆனால் போதிய அளவு தொழிலில் இவங்களுக்கு முன்னேற்றம் இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் வருமானம் வரும். ஒரு வாடகை வருமானம் ஆகட்டும், மனைவி சம்பாதிக்கும், ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு வருமானம் வந்துடும். யாராவது ஒருத்தங்க கொடுத்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இது தொழிலுக்கு நல்லதில்லை. பத்துக்கு எட்டாவது இடமா அது போகும். ஓகேங்களா? சரி, அஞ்சாம் அதிபதி ஆறுக்கு போகுது. அஞ்சாம் அதிபதி ஆறுக்கு போகுதுன்னா குழந்தைங்களால கடன் ஆகும். அந்த கடன் சுப கடனாக இருக்கும். அந்த கடனை நமக்கு அடையக்கூடிய அளவுக்கு நமக்கு வருமானம் வரும் அப்படின்னு அர்த்தம். அல்லது சொத்து இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? வழக்கில் வெற்றி பெறுவது. சரிங்களா? அந்த நம்ம போலீஸ் ஸ்டேஷன், கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்களில் போகும்போது நம்ம அதில் வந்து அழகாக ஜெயிச்சு வர்றது, இதெல்லாமே ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறது. சரி, வேலையும் அந்த இடத்துல தானே இருக்கு. வேலையும் ஓரளவுக்கு நல்ல ஒரு பலனை தரும். ஐந்தாம் அதிபதி ஏழுக்கு போகுது. சார் அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு இது காதல் திருமணம் சார்ந்த அமைப்பு சார். மனசுல தோணுன ஆசை நடக்கும். எப்படி காதலில் ஜெயிச்சிருவாங்க? அவங்க மனசுல என்னென்ன விஷயம், காதல் மட்டும் இல்லை சார், என்னென்ன விஷயம் நினைக்கிறாங்களோ அது பூரா நல்லாயிருக்கும். மனைவி வந்ததுக்கு பிறகு யோகம். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போனால் மனைவி குழந்தைகள் வந்ததுக்கப்புறம் ஜாதகருக்கு யோகம். ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்ப்பாங்க. அப்படிங்கிற அமைப்பில் இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான யோகம். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் வாடிக்கையாளர்லாம் எக்கச்சக்கம் பேர் வருவாங்க. இதுவும் மக்கள் தொடர்புக்கான ஒரு பகுதி தான் இந்த ஏழாம் இடமும். ரொம்ப அருமையாக நல்ல ஒரு இது இருக்கும். ரெண்டாவது குழந்தை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு குழந்தையா பிறக்கும். அஞ்சாம் அதிபதி எட்டுக்கு போகுது.
சரிங்களா? குழந்தைங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் டெவலப்பும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். குழந்தைங்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளும் கொடு குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறது. இதில் ஐம்பதுக்கு ஐம்பது, ஐம்பது சதவீதம் நன்மை உண்டு, ஐம்பது சதவீதம் நன்மை இல்லாத விஷயம் உண்டு அப்படின்னு தான். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகுது. இதுவும் சூப்பரான பலன். இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது மூணுமே பார்த்தீங்கன்னா திரிகோண பாவத்தோட கனெக்டிங் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, சரிங்களா, இவங்களுடைய குழந்தை ரொம்ப அதிர்ஷ்டமான குழந்தை. இவங்க அப் இவங்க அப் இந்த ஜாதகருடைய அப்பாவே மறுபடியும் குழந்தையா வந்து பிறந்திருக்கிறாருன்னு அர்த்தம். இவன் பண்ணுறதை பார்த்தா எல்லாமே எங்கள் அப்பா மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இது அஞ்சு ஒன்பது கனெக்டிங். இந்த இது வந்து ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். ஐந்தாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருப்பதோ, ஒன்பதாம் அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துல இருப்பது, இவங்க ஒரு நாள் உலகம் போற்றும் தலைவன் ஆயிடுவாங்க. உலகம் போற்ற எல்லாருக்கும் தெரியும் வர சொன்னா அந்த மாதிரி ஒரு பர்சனாக மாறிடுவாங்க. அதே மாதிரி பெயர், புகழ், பாக்கியம் இதெல்லாம் ஒரு மிக மிக சிறப்பாக இருக்கும். இவங்க பரம்பரையில் வந்து ஒரு நல்ல வாழ்ந்த ஒரு குடும்பமாக இருக்கும். இவங்களும் நல்ல ஒரு ஒரு அமைப்பில் வாழ்வாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகுது. ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகுது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய ப்ரொமோஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓரளவுக்கு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. சரிங்களா? தொழில் சார்ந்த விஷயத்துல ரொம்ப யோகம் அப்படின்னு அர்த்தம். ப்ரொமோஷன்ஸ்லாம் நிறைய வரும். போன வருஷம் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஜிஎம், பெரிய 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 எம்டி, இந்த மாதிரி பெரிய வேலைக்கெல்லாம் போயிடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு இவருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்து போகும். அஞ்சாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போகும்போது. சரி, அஞ்சாம் அதிபதி பதினோராம் இடத்துக்கு போகுது. பரவாயில்ல, மிகப்பெரிய லாபம், தொட்டது தொடங்கும். சரிங்களா? இவர்களுடைய அமைப்பு, இவங்க வந்து குழந்தைங்களால் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் அடைவாங்க. ஏன்னா அஞ்சாம் அதிபதி தானே பதினோராம் இடத்துக்கு போகுது. அப்போ குழந்தைங்களால் மிகப்பெரிய லாபம் உண்டு. குழந்தைங்க நல்லா வாழ்றத, இவர் நீண்ட ஆயுள் பெற்று அந்த குழந்தைகள் வாழ்றதை பார்த்துட்டு தான் இவருடைய ஆயுள் காலம் முடியும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய லாபங்கள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் அதிபதி பன்னெண்டுக்கு போகுது. என்னங்க, ஐந்தாம் அதிபதி பன்னெண்டுக்கு போகுது. குழந்தைங்களால் பிரச்சனை இருக்கும், குழந்தைங்களால் விரயமாகும், குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காது. சுற்றி சுற்றி இந்த ஐந்தாம் பாவம் குழந்தைகளை மட்டும்தான் உணர்த்தும். அதிகமாக நம்ம அதை தானே பார்க்குறோம். நம்ம குழந்தைங்களை பற்றி தானே நம்ம நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆர்வமாக இருப்போம். இப்போ அஞ்சாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகும்போது விரயத்தை கொடுக்கும். குழந்தைங்களால் அது சுப விரயமா அசுப விரயமா அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதியின் நிலையை பொறுத்து அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, ஐந்தாம் அதிபதி பன்னிரெண்டு வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட ஜாதகம் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தமிழ்நாட்டை இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணத்திலும், வெளிநாடுகளை சார்ந்தவராக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணத்திலும் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கலாம். கீழே தெரிகிற நம்பர் தான் ஜிபே நம்பர். இதில் பணம் போடுங்க. அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டு கழித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.